எட்டலாங்கிறதுக்காக நெஞ்சில வைப்பியா நெத்தியில வையி அது குடியடி திருவிழாவிற்கு வந்திருக்கும் பொதுமக்கள் அனைவரையும் வருக வருக வரவேற்கிறோம் சிங்கம் பட்டி சிங்கம் வந்துருச்சுரா நான் சொல்லி கொடுத்த ரகசிய வார்த்தையெல்லாம் ஞாபகத்துல இருக்குல்ல நல்லா ஞாபகம் இருக்குப்பா நீ போ சிங்காரம் மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் உரிய அடிக்கதை பார்க்க சொன்னா உருப்படியை பாத்துக்கிறேன் பிச்சிரியும் பிச்சு இப்பொழுது

மாறு வடக்கனமே இது தெற்கால பத்ரா ஓ நம்ம தப்பா வடக்கு போக போறோமோ தெக்கால போணுமோ அப்டா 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 ஆ கண்டிப்பா ரவுட் சரியான ரூட் மங்களூர்வை சேந்துるவா சடேல அதான் காளி முட்ட கடதிக்கு பின்னா நிக்கிறான் ஏப்பா வளுதுற போதே அப்படியே ரிவர்ஸ்ல வந்தற பாத்தியாடா ரகசியமா வார்த்தைகளை சொல்லி ஜெயிக்க வைக்க பாக்குறாங்கடா இப்போ பாரு அவனுக்கு பக்கம் தொங்குதோ இந்த வாட்டி பானையை புலம்பர வேண்டியதான் பொங்க அப்படின்னு

அதுக்கப்புறம் நீதான பாட்டி இந்த கல்ல ஊத்தி ஊத்தி தச்சு அறுத்து எவ்வளவு பெரிய ஆளாக்கி விட்டா நினைக்காத கல்லு சீக்கிரம் எனக்கு பாட்டி இது அடிக்கிறது இருக்கட்டும்

ஒரு வாட்டி காட்டுக்குள்ள விளையாட போகும்போது ஏன் இருக்கா நான் பாட்டுக்கு பட்டக்குன்னு ஒரு மருத்துவ மேல ஏறி உட்காந்துட்ட நீ வாட்டுக்கு அண்ணாந்து பார்த்து எனக்கு அந்த படம் தான் வேணும்ட்ட எனக்கு ஒரே வெக்கம் மல்ல போச்சு அப்புறம் நீ பக்கத்துல காட்டி அந்த புளியம்பழம்னு சொன்ன நான் பறிச்சு கொடுத்தேன்ல எல்லாத்தையும் மறந்துட்டு பத்தியா நீ தாவணிய போட்டவன ஏண்டி தடுப்புச்ச ஒரு போடுறீங்க சாப்பிடு அப்பா வந்துட்டாருனா அப்பா வந்த அண்ணன் அவருக்கு ரெண்டு பணியாரத்தை கொடுப்போம் ஜமீன்ல மாமா பாக்காத பொன்னரசி ஐயோ அம்மா ஆஹா அத்தை வருதா அது வாடிப்பட்டி மேலமாச்சே வளைச்சு வளச்சு வாசிக்குமே பனியாரம் மாட்டம் இருக்குது இது ஏன் கீழே கிடக்கு ஜமீன் வீட்டுல பனியாரம் கூட கீழே தான் கிடக்கும் ஐயோ கோழி பேசுது ராமநாராயணன் படத்துல குரங்கு போனே பேசும் சேவலம் எடுபட்ட சேவல் இன்னைக்கு இங்க வந்துருச்சா கோலம்பு காய்ச்சிட வேண்டியதுதான் அடி அஞ்சலி சேவல் மரியா அம்மா

ஏன் அவன் ஜமீன் பக்கம் வரக்கூடாது அவனுக்கு என்ன உரிமை இல்லையா என் சின்னத்தா பேரன் தானே அவங்க உடனே ஜமீன் இல்ல ஓடுதில்

அவன் வீடு உனக்கு தெரியுமாடா அந்த வஜ்ர வேலை முன்ன பின்ன பாத்துருக்கியா முன்ன பின்ன சைட்ல எல்லாம் நாங்க பாத்தோங்க தாண்டி எங்க ஜமீன்ல வேலை பார்த்த பய வேலை நான் சாணி பொறுக்கி போட்டுக்கிட்டு இருந்தான் ஒரு வாட்டி நெல்ல திருடி புட்டாட்டு அப்பு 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 அப்புன்னு அப்பி அப்படியே விரட்டி விட்டது இந்த தான் எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கான்னு கேள்வி

காமாச்சி மக கந்தசாமியோட ஓடி போயிட்டாலாமே என்னப்பா பொம்பளைங்க எல்லாம் வராங்க விடுப்பா கையில பாத்திரம் எல்லாம் வச்சிருக்காளுங்க தண்ணி கிண்ணி எடுத்துட்டு போகலாம் நம்ம வேணா எந்திரிச்சிடலாமா டேய் ட்ரெயின் வந்தாலே எந்திரிக்காதவங்கிட்டாங்க இதுக்கு எந்திரிப்பாங்க பேசாம இரு அங்க எங்க போற இங்கே உட்காருவோம் ஆம்பளைங்க யாராவது வந்துட போறாங்க ஏய் இது பொம்பளைங்க ஒதுங்குற இடம் பொம்பளைங்க இடமா ஐயோ ஐயோ இதுக்கு கூட இந்த கிராமத்துல ஏரியா பிரிச்சிருக்காங்கடா அதான் நான் இங்க சொன்னேன் மீதியே வேணா ஊர்ல வெச்சுக்கலாமா ஏன்டா பார்சல் எடுத்துட்டு போற விஷயம்டா இது பேசாம இருந்து தொழடா ஆமா தாமரை எங்க காணா இன்னும் ஒரு மணி நேரத்துல வந்திரவா சேந்தே போலாம்டி ஒன் அவர் ஆகுமா தாமரை வந்த பிறகு அப்புறமேல இருந்து போலாம்ல ஐயோ அவ்ளோவேல்லாம் தாங்காதுடா காஞ்சி கருவாட ஐரோம் செய்வோம்டா

எத்து டைம் ஐயோ குடிக்கிற தண்ணியில குண்டிய கழிவிட்டுங்க ஐயோ குடிக்கிற தண்ணியில குடிக்கிற தண்ணியா பாட்டி போட்டு விட்டு ஏய் எப்படி இந்த ஊர்காரனை ஏமாத்தின பத்தி இல்ல ஒரு பய பார்க்கலடா இந்த பத்து ரூபா ஹாஃப்

என்னோட கடைசி ஆயுதத்தை உபயோகப்படுத்த ஆயுதத்தை பயன்படுத்தி காப்பாத்திருப்பா காப்பாத்துறேன் பட்டிவாசிகளே இதுக்கு மேல எங்களால ஓட முடியல ஏன்னா அப்படி டிசைன் டிசைனா இந்த ஊரை கட்டி வச்சிருக்கீங்க எங்கிட்ட முட்டினாலும் மெயின் ரோடு மாட்டேங்குது அப்படியே நீங்க எங்களை விட்டுட்டாலும் இவன் இன்னும் அஞ்சு நிமிஷத்துல எங்களை காட்டி கொடுத்துருவா போல இருக்குது அதனாலதான் நாங்களே சரண்டர் ஆகலாம்னு முடிவு பண்ணிட்டோம் எங்களை அடிங்க ஆனா அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்றேன் இது குடிநீர் இங்கு குத்த வைக்காதீர்கள் ஒரே ஒரு போர்டு எழுதி போட்டாயிரடா நாசமா போட

ஐயோ புனர்சி முதர்சி என்ன மாஞ்சோனக்கு

குயிலுமே பாடலையே கூடுருந்து என்ன பண்ண மயில் நினைச்சு நானும் ஆடம் கட்டி கொண்டு வந்தேன் மயிலுமே ஆடலையே வாடருந்து என்ன பண்ண நான் இன்னும் வாங்கி வந்தேன் வாய திறந்து கொலை ஏண்டா நான் எவ்வளவு வருத்தத்தோட பாடிக்கிட்டு இருக்கேன் என்ன நாய் போன கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வருத்தத்துல அரை பாட்டில் காலி ஆயிடுச்சே அப்படி என்ன பாட்டி வருத்தம் அந்த ஜெமினிக்குள்ள ஒண்ணு அனுப்பின எவ்வளவு ஆசைப்பட்டேன் அது நீ முடியாது இல்லடா ஏன் கேட்ட புட்டி சீல் வச்சிட்டாங்களா என்ன விவரம் கிட்டதான பேசிக்கிட்டு இருக்க அந்த பொண்ணுக்கு தான் காக்கா வழிப்பாச்சே அந்த பொண்ணு உனக்கு எப்படி கட்டி வைக்கிறது ஊர் உலக நம்பினது நீ நம்பிட்டியே கேன கிரிக்கியா இருக்கிய பாட்டி அவளுக்கு காக்கா வலிப்பும் இல்ல கொக்கு வலிப்பும் இல்ல நான் தான் வசியம் வஜ்ரவேலு கிட்ட சூரணத்தை வாங்கி முண்டக்கண்ணங்கையில கொடுத்து கோயில் பிரசாதத்துல வச்சு அவளுக்கு கொடுக்க சொல்லிவிட்டேன் அவ இவ்வளவு சாப்பிடுவான் பார்த்தா முழுப்பழத்தையும் உள்ள விட்டாளா நடுத்தருவிலேயே விற்கு விற்குன்னு இழுத்துக்கிட்டு படுத்து கிடந்துட்டா அந்த உடம்புக்கு ஒரு ஒச்சமும் கிடையாது அவளுக்கு காக்கா வலிப்பு நினைச்சு ஒரு பய பொண்ணு கேட்க வரமாட்டான் ஆனா நாம கோளார கேப்போம் அப்படியா சங்கதி ஆமா அடங்க வைக்காம அக்கா அடுற மேலத்த ஊதுற நாதசுரத்த என்ன கூத்து

என் பொண்ணுக்கு ஒருவேளை சோறு போட முடியுமா நாங்க இதுக்கு சோறு எல்லாம் போடணும் அதான் டெய்லி யானைக்கே இவ்வளவு உருண்டை வைக்கிறீங்கல்ல அதுல கொஞ்சத்தான் தின்னுட்டு மீதிய என் பொண்டாட்டிக்கு ஊட்டி விட மாட்டாங்க வீட்டோட மாப்பிள்ளையா வீராப்பா இருக்கிறவங்க நாங்க

குற்ற உணர்வோடு தெரிஞ்சோ தெரியாமலோ சின்ன வயசுல இருந்த எனக்கு மாமா மேலாமலே ஆமாப்பா அது இப்பதா எனக்கே தெரியுதுப்பா வேற இடத்துல என்ன கட்டி கொடுத்துடாதீங்கப்பா அம்மாவே உங்களையும் என்னால இருக்க முடியாதுப்பா சாக்குவளுக்கு நான் மாமாவே ஐயோ 얘 நான் சாக்குவளுக்கு ஏ கல்வி அவர்க்கு சூனிய அவரே வந்து நீ என்ன ஆடி ஓய விடு கொன்ன புறமா வந்து குள்ள பிசாசு தூக்கி வேண்டிய வயசுல ஒரே கான்வெண்ட்ல படிக்க சொல்லி தயாரா இல்ல நான் பையான் தயார என் பொண்ணுக்கு மாப்பிள்ள சிகம் வீட்டோட மாப்பிள்ளை இருந்துட்டு போட்டுமே என்ன சொல்லுமாமா மாப்பிள்ளைக்கு